வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ ஸ்க்ரீனில் 2017ஆம் ஆண்டு 19ஆம் ஆண்டு லிமிட் கண்டுபிடிக்க வேண்டிய மாதிரி கேட்கப்பட்ட இரண்டு கேள்விகளை வந்து நம்ம பார்க்குறோம். அதே போல் 2019 கேட்கப்பட்ட இந்த கேள்வியாகட்டும், 2002 கேட்கப்பட்ட இந்த கேள்வியாகட்டும், இதை பாருங்கள், ரெண்டுலேயுமே வந்து லிமிட் வந்து கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த நான்கு கணக்குகளையுமே வந்து நம்ம வந்து டெஃபினட் இன்டெக்ரல் யூஸ் பண்ணி நம்ம வந்து லிமிட் கண்டுபிடிக்க போகிறோம். லிமிட் கண்டுபிடிக்கிறதுக்கு டெஃபினட் இன்டெக்ரலா? எஸ், நம்ம இங்கே டெஃபினட் இன்டெக்ரல் யூஸ் பண்ணி தான் இந்த கணக்கையெல்லாம் போட போகிறோம். சரி, இப்படிப்பட்ட கணக்குகள் கொடுக்கப்பட்ட உடனே அதை ரெகனைஸ் பண்ணுறதுக்கும் அதை வந்து டெஃபினட் இன்டெக்ரலாக மாற்றி சால்வ் பண்ணுறதுக்கும் சில அடிப்படை பேசிக்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை முதல்ல நம்ம வந்து ரீகால் பண்ணலாம். இப்போது integral a to b f of x dx இதனுடைய அர்த்தம் என்ன? இது வந்து ஒரு மேர்லி ஒரு எண், அந்த எண் எதை குறிக்குது? இப்போ ஒரு கிராஃப் ஷீட்டில் இது எக்ஸ் அச்சு, அதில் ஏ பி ரெண்டு ஃபிக்ஸ்டு லிமிட்ஸ் எடுத்துப்போம். ரெண்டு எண்ணு எடுத்துக்கிறேன். அப்போது இந்த ஃபிக்ஸ்டு லிமிட்ஸுக்கும் ஒரு எஃப் ஆஃப் எக்ஸ் வளைவரை, நம்ம வந்து இங்கே எஃப் ஆஃப் எக்ஸை கிரேட்டர் தென் ஜீரோவாக அசியூம் பண்ணிப்போம். இந்த வளைவரைக்கும் எக்ஸ் அச்சுக்கும் இடையில அடைபடுற பரப்பை தான் வந்து இந்த வரையறுத்த தொகை integral a to b f of x dx குறிக்குது. சரி, இதை நம்ம எப்படி எவாலுவேட் பண்ணுவோம்? பொதுவாக இதை வந்து நம்ம எப்படி எவாலுவேட் பண்ணுறோம்னா, fundamental theorem of calculus use பண்ணி நம்ம எவாலுவேட் பண்ணுவோம். அதாவது integral a to b f of x dx கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த எஃப் ஆஃப் எக்ஸோட ஆன்டி டெரிவேட்டிவ் முதல்ல கண்டுபிடிப்போம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸோட anti derivative capital F of எக்ஸ்ன்னு வச்சுப்போம். ஆன்டி டெரிவேட்டிவ்னா என்ன அப்படின்னா, இப்போ எக்ஸ் ஸ்கொயரை வகைப்படுத்தினா 2x, differentiate பண்ணால் 2x, அதாவது எக்ஸ் ஸ்கொயரோட வகைக்கெழு டெரிவேட்டிவ் 2x, 2xோட anti derivative X square, அந்த ஒரிஜினல் ஃபங்க்ஷன் வந்து ஆன்டி டெரிவேட்டிவ்னு சொல்லுவோம். அப்போ இங்கே கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது F dash of x equal to small f of xங்கிற மாதிரி நம்ம கண்டுபிடிக்கிற ஒரு சார்பு. So capital F of x அப்படி ஒன்று இருந்ததுன்னா, கேபிட்டல் எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா அதை f of upper limit substitute பண்ணுவோம். முதல்ல f of b minus f of a. இப்படி தான் நம்ம வந்து பொதுவாக integral a to b f of x டிஎக்ஸை வந்து நம்ம மதிப்பிடுவோம். அதாவது எஃப் ஆஃப் எக்ஸோட ஒரு ஆன்டி டெரிவேட்டிவ் கண்டுபிடிச்சு அதில் முதல்ல upper limit minus lower limit நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போ இது வரைக்குமே கூட நம்ம பொதுவாக ஒரு சர்க்கிளோட ஏரியா, எலிப்ஸோட ஏரியா, பேரபோலாவோட ஏரியா இந்த மாதிரி தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருப்போம். இதே இது இந்த integral a to b f of x dx definite இன்டெக்ரலை வேறொரு விதமாக கூட நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது அதை லிமிட் ஆஃப் அ சம், கூட்டுத்தொகையின் எல்லையாக பார்க்கலாம். எதனுடைய கூட்டுத்தொகைனா பரப்புகளின் கூட்டுத்தொகையின் எல்லையாக பார்க்கலாம். அதைத்தான் நம்ம வந்து இப்போது கணக்கில் யூஸ் பண்ண போகிறோம். அதை நம்ம இங்கே ரீகால் பண்ணுவோம். இப்போது இது ஏ, இது பி, இரண்டு எல்லைகள், இது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற வளைவரை. நமக்கு இந்த பரப்பு வேணும் இல்லையா? இந்த பரப்பை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கு செவ்வகத்தின் பரப்பு தெரியும், நீளம் இன்ட்டு அகலம். ஸோ நமக்கு இந்த பரப்பில் செவ்வகங்களை நம்ம வரைய போகிறோம். அதாவது இந்த மாதிரி சம அகலமுள்ள செவ்வகங்களாக அந்த பரப்பை வந்து பிரிச்சுக்கிறோம். சரி, இப்போ இந்த செவ்வகத்தின் பரப்பை நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணோன்னா நமக்கு தேவையான பரப்பு தோராயமாக தான் கிடைக்கும். ஏன்னு பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பரப்பை விட கம்மியாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்குது, இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ தோராயமாக நமக்கு தேவையான பரப்பு கிடைக்கும். நம்ம இன்னும் செவ்வகத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா நமக்கு இன்னும் கூட நம்மளுடைய அப்ராக்சிமேஷன் வந்து பெட்டராக வந்து இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு ரெக்டாங்கிளோட பரப்பை கண்டுபிடிச்சி கூட்ட போகிறோம். சரிங்களா? இப்போ முதல் இந்த செவ்வகத்தை R1ன்னு வச்சுப்போம். இந்த R1, R1ஓட பரப்பு எப்படி இருக்கும்? நீளம் இன்ட்டு அகலம் இல்லையா? இப்போ ஒவ்வொரு செவ்வக பட்டையோட அகலமும் ஒன்று தான் சொல்லிட்டோம், ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, என்னவாக இருக்கும் அப்படின்னா இது ஏ, இது பி அப்படின்னா இந்த நீளம் வந்து பி மைனஸ் ஏ. எத்தனை செவ்வகமாக பிரிக்கிறோம்? சப்போஸ் என் செவ்வகங்களாக இருந்தால் பை என். இதுதான் ஒரு செவ்வகத்தின் அகலம். இது வந்து எக்ஸில் ஏற்படுத்துகிற சின்ன மாற்றம் இல்லையா, இதை டெல்டா எக்ஸ்ன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே அகலம் என்னென்னா b minus a by n into நீளம், இந்த செவ்வகத்தோட நீளம் வேணும். அப்போ நம்ம ஏ இருக்கு இல்லையா, இந்த ஏ இதனுடைய ஒய்எச் தூரம் எஃப் ஆஃப் ஏ தான் வந்து நம்மளுடைய நீளம். So into f of a. சரி, இதே போல் R2 இந்த செவ்வகம், அடுத்த செவ்வகம் இதனுடைய அகலம் இதே தான், b minus a by n into நீளம் எஃப் ஆஃப், இந்த நீளம் இப்போ கொஞ்சம் கூடியிருக்குங்களா, எவ்வளவு கூடியிருக்கும், எஃப் ஆஃப் நீங்கள் ஏ ப்ளஸ் இந்த டெல்டா எக்ஸ் தூரம் இந்த பக்கம் வந்திருக்கும் இல்லையா, இது வந்து a plus delta x. B minus a by n தான் டெல்டா எக்ஸ். அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஹெச்ன்னு பேர் கொடுத்துப்போம். ஸோ இதை வந்து எஃப் ஆஃப் ஏ ப்ளஸ் ஹெச்ன்னு சொல்லலாம். சரி, இதே போல் அடுத்த செவ்வகம் அகலம் அதே தான், நீளம் f of a plus 2h. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம இப்போ இந்த மாதிரி எல்லா செவ்வகங்களோட பரப்பையும் கண்டுபிடிச்சு கூட்ட வேண்டியது இருக்குது. அப்போது இதை summation b minus a by என்னங்கிறது பொதுவான நம்பர், அதை தனியாக எழுதிக்கலாம். B minus a by n f of a plus, இங்கே பாருங்கள், இங்கே 0 இருக்குது, h 2h 3h அப்படி போயிட்டே இருக்கும். அதை நம்ம ஆர்ஹெச்னு எழுதிப்போம். ஸோ இங்கே r equal to 0 to எத்தனை செவ்வகங்களாக பண்ணுவோம் நம்ம, n செவ்வகங்கள். அப்போ 0வில் ஆரம்பித்தா r equal to ஆரோட கடைசி நம்பர் n minus 1 செவ்வகங்கள். இப்போ நமக்கு இன்னும் வந்து பெட்டர் அப்ராக்சிமேஷன் வேணும் அப்படின்னா இந்த செவ்வகங்களோட எண்ணிக்கையை நம்ம வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். இப்போ செவ்வகங்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்த அதிகப்படுத்த நமக்கு வந்து பரப்பு வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய பரப்புக்கு நெருக்கமாக நம்ம போவோம். அப்போ செவ்வகங்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணும்னா எண்ணோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணும். அதாவது limit n tends to infinity. இப்போ அதிகப்படுத்த அதிகப்படுத்த நமக்கு integral a to b f of x dx, அதாவது சரியான பரப்பு வந்து நமக்கு கிடைக்கும். இதைத்தான் நம்ம வந்து வரையறுத்த தொகையை லிமிட் ஆஃப் அ சம்மாக வந்து நம்ம பார்க்குறது. இங்கே கூடுதலோட ஒரு எல்லையாக நம்ம வந்து இதை வியூ பண்ணலாம். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம வந்து ஸ்கூலில் எப்படி கணக்கு போட்டிருப்போம் அப்படின்னா, நமக்கு இதில் கேள்வி கேட்பாங்க. Integral 1 to 2 f of x பதிலாக சம் 2x plus 3 dx, இதை வந்து கூட்டுத்தொகையின் எல்லையாக மதிப்பு காண்க, லிமிட் ஆஃப் சம்மாக வந்து நீங்கள் எவாலுவேட் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. பட் ஜேஇயை பொறுத்தளவில் அப்படி கேள்விகள் வர்றதில் மாறாக உங்களுக்கு ஒரு சீரியஸ் கொடுத்து அதனுடைய லிமிட் கேட்பாங்க. நம்ம ரிவர்ஸில் டெஃபினட் இன்டெக்ரலை வந்து நம்ம வந்து இங்கே வந்து கண்டுபிடிச்சு எவாலுவேட் பண்ணணும். அதுதான் வந்து இங்கே கேள்வியாக இருக்கும். சரி, அதை நம்ம இப்போ இங்கே எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போது இதில் ஒரு பர்டிகுலர் கேஸ் ஒன்று வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா கவனிங்க. ஒரு பர்டிகுலர் கேஸு, அதில் a equal to 0, b equal to 1. இப்போது a equal to 0, b equal to 1ன்னா இதை நம்ம எப்படி திருப்பி எழுதலாம்னா, ஏக்கு பதிலாக 0, பிக்கு பதிலாக 1, f of x dx equal to limit n tends to infinity, ஏக்கு பதிலாக 0, பிக்கு பதிலாக 1. அப்போ இங்கே 1 by n sigma r equal to 0 to n minus 1 f of ஏக்கு பதிலாக 0, இங்கே நமக்கு ஹெச்ங்கிறது b minus a by n, so இது 1 by n. அப்போ r into 1 by n, r by n. So நமக்கு ஒரு பர்டிகுலர் கேஸில் இந்த வடிவத்தில் நமக்கு கொடுத்த ஒரு கணக்கை நம்ம எழுத முடிஞ்சிச்சுன்னா அதை நம்ம இந்த மாதிரி வியூ பண்ணலாம். Definite integral 0 to integral 0 to 1 f of x டிஎக்ஸுக்கு அது சமம். ஸோ நம்ம கொடுத்த கணக்கை இந்த வடிவத்துக்கு நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா நம்ம மதிப்பிட வேண்டியது ஒரு definite integral, integral 0 to 1 f of x டிஎக்ஸை மதிப்பிட்டால் போதுமானது. சரி, நமக்கு கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு ஒர்க்கிங் ரூலாக சொல்லணும் அப்படின்னா, முதல்ல sigma 1 by n into f of r by n இந்த வடிவத்தில் கொடுத்துருக்கிற கணக்கை வந்து நம்ம எழுதணும். சரி, எழுதிட்டோம். எழுதுனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இங்கே 1 by n இருக்க வேண்டிய இடத்துல டிஎக்ஸும் r by n இருக்க வேண்டிய இடத்துல எக்ஸும் சப்ஸ்டியூட் பண்ணணும். Limit n tends to infinity sigma இந்த சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல் சிம்பிள் நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். சரி, இப்போ நமக்கு இன்னொரு டவுட் ஒன்று வரும். இந்த லிமிட் இருக்கு இல்லையா, இந்த லிமிட் வந்து 0 to 1 தானா, எப்போவுமே 0 to 1 தான் வருமா, இல்லை வேறு லிமிட் வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஸோ லிமிட் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ லிமிட் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே ஆரோட ஆரம்ப எண் 0 இல்லையா, அதனுடைய லிமிட்டிங் கேஸ் பார்க்கணும். அதாவது 0 by n 0 by n limit n tends to infinity. அப்போ அப்பர் லிமிட் லோயர் லிமிட் a வேணும்னா limit n tends to infinity first term of r, first term வந்து 0, 0 by n 0. So நம்ம இங்கே 0 போட்டிருக்கோம். சப்போஸ் இங்கே வந்து நமக்கு வந்து 1 வந்தாலும் சரி, 2 வந்தாலும் சரி, 3 வந்தாலும் சரி, முதல் டைம் இருந்தாலும் 2 by என்னன்னாலும் n tends to இன்ஃபினிட்டிங்கிறப்ப அது 0 தான். ஸோ எப்படியா இருந்தாலும் இங்கே லோயர் லிமிட் 0. சரி, அப்பர் லிமிட் எப்படி பார்க்குறது அப்படின்னா ஆரோட லாஸ்ட் வேல்யூ n minus 1, அதோட லிமிட்டிங் கேஸ் தான் வந்து upper limit. So limit n tends to infinity last term of r, last term என்ன இங்கே n minus 1 divided by n. So n minus 1 divided by என்னங்கிறது 1 minus 1 by n, 1 by n 0க்கு போகும் லிமிட் n tends to இன்ஃபினிட்டினா. So 1 தான் வந்து நமக்கு ஆன்சராக இங்கே லிமிட் கிடைக்கும். ஸோ லிமிட்டையும் இப்படி நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். எப்போவுமே 0 to 1 வருங்கிற அவசியம் இல்லை. ஸோ இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு கணக்கு நமக்கு கொடுக்கப்பட்டால் முதல்ல sigma 1 by n into f of r by n வடிவத்தில் எழுதணும். அப்புறம் r by என்னுக்கு பதிலாக எக்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். 1 by என்னுக்கு பதிலாக dx replace பண்ணணும். லிமிட் சிக்மா இந்த சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல் சிம்பிளை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். அதே போல் லிமிட்ஸையும் வந்து லோயர் லிமிட்டை limit n tends to infinity r first term of r by என்ன வச்சு கண்டுபிடிச்சிக்கணும். அதே போல் அப்பர் லிமிட்டை limit n tends to infinity last term of r by என்னை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். இவ்வளோ தான். இப்போ வந்து நம்ம கணக்குகளை வந்து பார்க்கலாம். இப்போ இந்த 4 கணக்கில் நம்ம 4 கணக்கையுமே வந்து இந்த முறையில் போட முடியும். நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த கணக்கை வந்து சால்வ் பண்ணுவோம். இந்த கணக்கில் நம்ம இந்த எக்ஸ்பிரஷனை நம்ம வந்து sigma 1 by n into f of r by n ஃபார்மில் வந்து நம்ம முதல்ல எழுதணும். இங்கே டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா n plus 1 whole power 1 by 3 divided by n power 4 by 3 plus n plus 2 whole power 1 by 3 divided by n power 4 by 3 plus last term வந்து 2n whole power 1 by 3 divided by n power 4 by 3. அப்போ டேர்ம்ஸ் இங்கே நல்லா கவனிச்சா n plus 1, n plus 2, n plus 3 இந்த மாதிரி போயிட்டு லாஸ்ட் டேர்ம் வந்து n plus n, அதுதான் 2n, n plus n whole power 1 by 3 இருக்குது. சரி, இப்போ நமக்கு இந்த ஃபார்மில் எழுதணும்னா நமக்கு முதல்ல ஒரு 1 by n வந்து தேவை. இப்போ இந்த எக்ஸ்பிரஷன் வந்து ஒரு 1 by n வந்து நமக்கு தனியாக எடுக்கணும். சரி, அதுக்கு இப்போ இங்கே பவர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே 1 by 3, இங்கே 4 by 3. So நம்ம இங்கே நியூமரேட்டர்லேருந்து ஒரு எண்ணை வெளியே எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? n power 1 by 3 கிடைக்கும்.
n power 1 by 3 கிடைக்கும். டிவைடட் பை இங்கே டினாமினேட்டரில் n power 4 by 3 இருக்குது. இப்போ இந்த ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணுவோம். சிம்பிளிஃபை பண்ணால் 1 by n power 4 by 3 minus 1 by 3ன்னு எழுதிக்கலாம். 1 by 4 by 3 minus 1 by 3ங்கிறது 1. ஏன்னா 4 minus 3, 4 minus 1 3, 3 by 3 1. So n power 1. So 1 by n. So நம்ம இங்கே டினாமினேட்டரில் n power 4 by 3 இருக்குது, மேலே 1 by 3 இருக்கிறதுனால இந்த மாதிரி சிம்பிளிஃபை பண்ணலாங்கிறதுனால நியூமிரேட்டர்லேருந்து நம்ம என்ன வெளியே எடுக்க போகிறோம். So limit n tends to infinity, இந்த ஃபஸ்ட்டு டேர்மில் நியூமிரேட்டரில் என்ன வெளியே எடுத்தால் n power 1 by 3 into என்ன வெளியே எடுத்தால் ஒவ்வொரு டேமையும் என்னால் டிவைட் பண்ணணும். So 1 plus 1 by n whole power 1 by 3 divided by n power 4 by 3 plus இங்கே என்ன வெளியேற்றா n power 1 by 3 into 1 plus 2 by n whole power 1 by 3 divided by n power 4 by 3 plus last term இங்கே என்ன வெளியெடுத்தா n power 1 by 3 into 2 power 1 by 3 divided by n power 4 by 3. இப்போ நம்ம இதை ரெண்டையும் சிம்பிளிஃபை பண்ணால் 1 by n தெரியும். ஸோ இங்கே n இருக்கும், அதே போல் இங்கேயும் n, இங்கேயும் n. So எல்லா டேர்ம்லேயும் 1 by n இருக்கும். அதை நம்ம காமனாக எடுத்துடலாம். Limit n tends to infinity 1 by n. அடுத்து இந்த எக்ஸ்பிரஷன் கொண்டு வரணும்னா நம்ம சிக்மா சிம்பிளை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். சிக்மா இப்போ 1 by n தவிர்த்து மீதமுள்ள டேர்ம் பாருங்கள், 1 plus 1 by n whole power 1 by 3. இங்கே பார்த்தா 1 plus 2 by n whole power 1 by 3, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதை 1 plus, இது எல்லா டைம்லேயும் அப்படி தான் இருக்குது, 1 ப்ளஸ்ன்னு தான் இருக்குது. இங்கே பார்த்தா 1 by n, இங்கே 2 by n, 3 by n, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதை ரன்னிங் இண்டெக்ஸ் r வச்சு r by என்னன்னு சொல்லலாம், whole power 1 by 3. So r வந்து எதுலேருந்து எது வரைக்கும் போகும் வேரி ஆகும்னா r equal to 1, 1 கொடுத்தா முதல் term 1 plus 1 by n whole power 1 by 3 கிடைக்கும்.
சரி, லாஸ்ட் டேர்ம் 2 power 1 by 3 கிடைக்கணும். ஸோ ஆருக்கு பதிலாக நம்ம என்னு கொடுத்தா n by n 1, 1 plus 1 2, 2 power 1 by 3 கிடைக்கும். So last term of r வந்து என்னாக இருக்கும். சரி, நம்ம இப்போ இந்த ஃபார்மில் வந்து எழுதிட்டோம். இங்கே 1 by n இருக்குது, இன்ட்டு இந்த எக்ஸ்பிரஷன் பார்த்தா ஃபங்க்ஷன் ஆஃப் ஆர் பை என்னாக இருக்குது. இப்போ நம்ம இதில் நெசசரி ரீப்ளேஸ்மெண்ட் சப்ஸ்டியூஷன்ஸ் வந்து பண்ணுவோம். Limit n tends to infinity 1 by n summation r equal to 1 to n 1 plus r by n whole power 1 by 3. இப்போ r by n க்கு பதிலாக நம்ம x replace பண்ணணும், 1 by n க்கு பதிலாக dx replace பண்ணணும், லிமிட் சிக்மா சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல் சிம்பிள் போட போகிறோம். ஸோ இங்கே r by n க்கு பதிலாக x போட்டால் 1 plus x whole power 1 by 3, இந்த 1 by n க்கு பதிலாக dx, limit sigma இந்த சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல் சிம்பிள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அப்பர் லோயர் லிமிட்டை வந்து முடிவு பண்ணணும். இப்போ லோயர் லிமிட் அப்படின்னா இங்கே ஆரோட ஃபஸ்ட் டேர்ம் வந்து 1. So limit n tends to infinity first term 1. So 1 by n, 1 by limit n tends to infinity 1 by என்னன்னா என்னோட வேல்யூ அதிகமாகிட்டே போக 1 by n வந்து 0வை நோக்கி நெருங்கும். ஸோ லோயர் லிமிட் 0. சரி, அப்பர் லிமிட் என்னவாக இருக்கும்னா r எடுக்கிற last term n. Therefore limit n tends to infinity last term வந்து n, n by n equal to n by n 1. Therefore limit n tends to infinity n by nங்கிறது 1. So upper limit 1. இதை வந்து நம்ம இப்போ இன்டெகிரேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். ஸோ இங்கே 1 plus x whole power 1 by 3 plus 1, 1 by 3 plus 1ங்கிறது 4 by 3 divided by 4 by 3. அதை நம்ம தலைகீழியாக இப்படி எழுதிக்கலாம், 3 by 4. Limits வந்து 0 to 1. So equal to இதை சிம்பிளிஃபை பண்ணால் 3 by 4. Upper limit substitute பண்ணால் 1 plus 1 2, 2 power 4 by 3. Lower limit substitute பண்ணால் இங்கே எக்ஸுக்கு பதிலாக 0, therefore minus 1 power 4 by 3 1. இப்போ சாய்ஸஸை பார்க்கலாம்.
இங்கே ஆப்ஷன் ஏ பாருங்கள். இங்கே 3/4 உள்ள மல்டிப்ளை பண்ணியிருந்தால் 3/4 into 2 power 4/3 minus 3/4. So option A வந்து இங்கே சரியான விடை. ஸோ இந்த மாதிரி கணக்குகளை வந்து நம்ம ரேகனைஸ் பண்ணுறதுக்கும் டெஃபினட் இன்டெக்ரலாக மாற்றி சால்வ் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்த பேசிக்ஸை வந்து நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்த வீடியோவில் இதே போன்ற ஒரு கணக்கோடு சந்திப்போம். வணக்கம்.